கொண்டிருக்கின்றோம். சங்கம் என்றால் இணைதல் என்ற அர்த்தம். திரிவேணி சங்கமம் என்று சொல்வார்கள். அதுபோல் ஆத்மாவும் பரமாத்மாவும் சந்திக்கும் காலம்தான் சங்கம யுகம். ஆத்மாவும் பரமாத்மாவும் இணைந்து வாழும் காலம்தான் சங்கம யுகம். இந்த காலம் உலகத்தின் பொற்காலம் மட்டுமல்ல, வைரக்காலமாகும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இருந்த இடத்திலிருந்தே இறைவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய, இறைவனை சந்திக்கக்கூடிய ஒரு யோகம்தான் ராஜயோகம். இந்த ராஜயோகம் இந்த பூமியில் 23 விதமான யோகங்கள் உண்டு. அவற்றில் மிக எளிமையான யோகமானது ராஜயோக தியானமாகும். சிவ பரமாத்மா நம் ஒவ்வொருவருக்கும் ராஜயோகத்தை கற்பிக்கின்றார்கள்.
நோட்டீஸு அது உள்ளே வச்சுருக்காங்க. முதல்ல அப்படியே நிறைய கொடுக்காங்க.
இந்த உலகின் ஆதாயம் தான் இறைவன்.
ஆமாம், எல்லாரும் இப்போ சாப்பிட்டு போகிறாங்க. ஆனால் கொடுக்கலாம்.
அந்த இறைவனோடு தொடர்பு கொள்வதுதான் யோகம்.
அந்த பெட்டியில் தான் இருக்குது நோட்டீஸு. மேலே மேடை இருக்கலாம், அது பெட்டியில் இருக்குது.
யோகம் என்றால் தொடர்பு, யோகம் என்றால் சந்திப்பு. இறைவனை சந்திக்க வேண்டும், இறைவன் தொடர்பில் இருக்க வேண்டும்.
சென்டரில் சாப்பாடு வந்திருக்கான், சாப்பிட்டு அங்கே ஆலங்குளம் சென்டரில், ஆலங்குளம் சென்டர் இருக்குல்ல, சாப்பாடு அங்கே வந்து இறங்கியிருக்கான்.
இதற்கு பெயர்தான் ராஜயோகம். மிக மிக எளிதான யோகமாகும்.
கோமேசங்கர் கூப்பிட்டாரு, போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டு வந்துருக்கோம். இப்போ ஆ லட்டு
நாம் அனைவரும் இறைவனை கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரா என்று சொல்வதற்கு பதிலாக இறைவனை அப்பா என்று கருதுவதால் ஒரு அப்பாவை குழந்தை நினைப்பது வெகு சுலபமாகும். ஆக நாம் ஒவ்வொருவரும் நமது ஆன்ம தந்தையை மனதால் நினைவு செய்யும் பொழுது நினைவு கடவுளோடு இணைப்பை ஏற்படுத்துகின்றது. சித்தர்கள் கூறுவார்கள், டெலிபதி என்று ஒரு முறை உண்டு. இப்பொழுதுதான் டெலிபோன் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் ஆன்மா இருந்த இடத்திலிருந்தே யாரோடும் தொடர்பு கொள்ளும் முறைதான் டெலிபதி என்பது. இப்பொழுது பல ஆயிரம் வருடங்களாக நாம் மனிதர்கள் மனிதர்களோடு தொடர்பு கொண்டோம். மனிதர்கள் இறைவனோடு தொடர்பு கொள்ளும் காலம் வந்துவிட்டது. இந்த பூமியில் தேவர்களோடும் வாழ்ந்துவிட்டோம். 2500 வருடம் நாம் தேவர்களோடு வாழ்ந்தோம். 2500 வருடம் மனிதர்களோடு வாழ்ந்தோம். இப்பொழுது கடவுளோடு வாழும் காலம் வந்துவிட்டது. அந்த கடவுளை நண்பனாக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது கடைகளில், வீடுகளில் ஒரு படத்தை பார்த்திருப்பீர்கள்.
கையை பார்த்துங்க, கண்ணாடியை கிச்சிடாம. கண்ணாடி இருக்கு.
ஒரு ரதம், 4 குதிரைகள், அதில் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் இருக்கும் ஒரு சித்திரத்தை வரைந்து காட்டியுள்ளார்கள். அந்த படம், அதனுடைய அர்த்தமானது நமது உடல்தான் ரதம், கண், காது, மூக்கு, வாய் என்பது குதிரைகள்.
இந்த மெய், வாய், கண், காது, மூக்கு என்ற 5 புலன்களைத்தான் ரதமாகவும் குதிரையாகவும் காட்டியுள்ளார்கள். அதில் இருக்கும் ஆத்மாதான் அர்ஜுனன். நாம் அனைவருமே அர்ஜுனர்கள். அர்ஜுனன் என்ன செஞ்சார்னா, அந்த உடலை நடத்தக்கூடிய லகன, அந்த குதிரைகளுடைய கயிற்றை கிருஷ்ண பரமாத்மாட்ட ஒப்படைத்ததாக எழுதப்பட்டுள்ளது. நாம் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த உடல் என்ற ரதத்தில் பரமாத்மா சிவனை அமரச் சொல்ல வேண்டும். இந்த புலன்கள் என்ற கயிறை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த உடலை கடவுளிடம் ஒப்படைக்க வேண்டும். நீங்கள் நடத்துங்கள், நான் நடத்துகின்றேன் என்பதற்கு பதிலாக, இறைவா நீங்கள் இந்த உடலை நடத்துங்கள், நீங்கள் இந்த வாழ்க்கையை நடத்துங்கள் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மறுமலர்ச்சி அடையும், செழிப்பு செல்வங்கள் ஓங்கும், சகல குணங்கள் உங்களிடம் குடிகொள்ளும், அஷ்ட சக்திகளும் அஷ்ட லட்சுமிகளின் ஆசிகளும் உங்கள் ஆத்மாவில் நிரம்பும், வாழ்க்கையில் நிரம்பும். இறைவன் மிக எளிமையாக நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக வழி சொல்கின்றார்கள். இந்த பூமியில் விகர்ம சகாப்தம் என்று சொல்லக்கூடிய கடந்த 2500 வருடங்களாக விகர்மம் என்ற பாவங்கள் அதிகரித்தபடியால் இந்த பூமி பாவ உலகமாகிவிட்டது. இந்த பூமி தூய்மையாக வேண்டும், புனிதமாக வேண்டும். இறைவன் நம் மூலமாக தேவ ஆத்மாக்களின் துணையோடு அசுர உலகை நீக்கி தெய்வீக உலகத்தை ஸ்தாபிக்க வந்திருக்கின்றார்கள். அந்த காரியம் 1936ஆம் ஆண்டு இந்த உலக வரலாற்றில் ஒரு அற்புதமான நிகழ்வு ஏற்பட்டது. கராச்சி நகரில் வாழ்ந்து வந்த தாதா லேக்ராஜ் என்பவருடைய உருவ மத்தியில் இறைவன் பரகாய பிரவேசம் செய்தார். காயம் என்றால் உடல், பரகாயம் என்றால் இன்னொருவருடைய உடலில் பிரவேசிக்கிறார். சிவனுக்கென்ற ஒரு உடல் கிடையாது. அவர் எந்த கர்ப்பத்திலும் பிறப்பு இறப்பு எடுப்பதில்லை. ஆக அந்த சிவன் ஜோதி சொரூபமானவர் பரகாய பிரவேசமாகி தனது அறிமுகத்தை இந்த உலகத்திற்கு தந்தார். இறைவன் பேசிய முதல் வார்த்தைகள் என்னவென்றால், விஜானந்த சொரூபம் சிவோகம் சிவோகம் ஜோதி பிந்து சொரூபம் சிவோகம் சிவோகம் பிரகாச சொரூபம் சிவோகம் சிவோகம் ஞானஸ்வரூபம் சிவோகம் சிவோகம். இவ்வாறாக இறைவன் இந்த பூமியில் வந்து தனது அறிமுகத்தை வழங்கியுள்ளார்கள். சிவோகம் என்றால் சிவனாகிய நான் ஜோதி பிந்துவாக இருக்கின்றேன். பிந்து என்றால் புள்ளி, ஜோதி என்றால் ஒளி. நான் ஒளி புள்ளியாக இருக்கின்றேன், பிரகாச சொரூபமாக இருக்கின்றேன். பிரேம் என்றால் அன்பு, அன்பு சொரூபமாக இருக்கின்றேன், ஆனந்த சொரூபமாக இருக்கின்றேன், ஞான சொரூபமாக இருக்கின்றேன் என்று கடவுள் தனது அறிமுகத்தை வழங்கி சென்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த ஜோதியான இறைவன் அனுதினமும் வருகை புரிந்து ஒவ்வொரு ஞானமாக நமக்கு வழங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆத்ம ஞானத்தை வழங்கினார்கள். நீங்கள் அனைவரும் ஆத்மாக்கள், ஜோதி பிந்துவானவர்கள், கடவுளின் குழந்தைகள், பரந்தாமத்தை சேர்ந்தவர்கள், இந்த பூமி என்ற நாடக மேடையில் நடித்துக் கொண்டிருப்பவர்கள். உடல் என்பதை ஆடையாக வர்ணிக்கப்பட்டுள்ளது கீதையில். உடல் என்பது ஒரு ஆடை. ஒரு ஆடை பழையதானால் புதிய ஆடையை தரிப்போம். அதுபோல இந்த உடல் பழதானால் இன்னொரு உடல். ஆக உடல் மாறும், வாழ்க்கை தொடரும். பட்டினத்தார் கூறுகிறார்கள், பிறப்பன இறக்கும், இறப்பன பிறக்கும், விரிவன சுருங்கும், சுருங்குவன பெருகும் என்று அற்புதமாக இந்த பூமியினுடைய ஜனன மரணத்தினை விவரிக்கின்றார்கள். ஆக கடவுள் மூன்று உலக ஞானத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் இருந்த இடம் பிரம்மலோகம், இப்பொழுது வசித்துக் கொண்டிருக்கும் இடம் ஸ்தூல உலகம், மனித உலகம். இந்த இரண்டு உலகத்திற்கு இடைப்பட்டது சூட்சும உலகம். சூட்சும உலகம் என்பது தற்காலிகமான கூடாரம் போன்றது. ஒவ்வொரு பிறப்புக்கு, ஒவ்வொரு இறப்பிற்கு பிறகு சூட்சும உலகத்திற்கு சில நாள் சென்று திருப்பி பிறக்கின்றோம். ஆக நம்முடைய அனைவருடைய அமைதியான இனிமையான வீடு எது என்றால் பிரம்மலோகமாகும். அங்கிருந்து நாம் நடிக்கும் ஒரு நடிகர்கள். உலகம் ஒரு நாடக மேடை. இதைத்தான் கவிஞர்கள் வர்ணித்தார்கள். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடவல்லாரே கண்ணா, அவன் நடத்தும் நாடகத்தில் நீயும் ஒன்று என்று கவிஞர்கள் குறிப்பிட்டார்கள். ஆங்கில கவிஞர் மில்டன் எழுதுகின்றார், பாரடைஸ் the last என்றார், இழந்த சொர்க்கம் என்றார். ஸோ இந்த பூமியில் சொர்க்கத்தை நாம் இழந்தோம், மீண்டும் பெற வேண்டும். இந்த பூமியை இறைவன் வந்துவிட்டார். கிருஷ்ணன் இந்த பூமியில் வருகை புரியும் காலம் நெருங்கிவிட்டது. மீண்டும் யமுனை நதிக்கரையில் கிருஷ்ணனுடைய அவதாரம் ஏற்பட உள்ளது. இந்த பூமி கிருஷ்ணபுரியாக உள்ளது. கம்சபுரியில் கிருஷ்ணன் பிறப்பான் என எழுதப்பட்டுள்ளது. கம்சன் என்றால் உலகத்தை தீ வைத்து கொளுத்துபவன் என்ற அர்த்தம். இந்த உலகம் அணு ஆயுதம் என்ற நெருப்பால் பஸ்மமாகி மீண்டும் புது உலகமாக ஜனனம் எடுக்க உள்ளது. அந்த டெல்லி யமுனை நதிக்கரையில் கிருஷ்ணனும் ராதையும் பிறந்து மீண்டும் இந்த பூமி கிருஷ்ணபுரியாக மலர இருக்கின்றது. அந்த கிருஷ்ணபுரியில் வரக்கூடியவர்கள் 16 குணம் கொண்ட தேவ ஆத்மாக்கள் தான் பிறப்பார்கள். இனிமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் பள்ளிக்கு சென்று 16 வாய்ப்பாடு படிப்பது போல் இறைவனுடைய பள்ளியில் 16 குணங்களை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இறைவன் பள்ளிக்கூடத்தை திறந்திருக்கின்றார். ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தை திறந்துள்ளார். இந்த வித்யாலயத்தின் பெயர் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயமாகும். இங்கு குறிப்பிடப்படும் பிரம்மா யார் என்றால் நல்ல பிரஜைகளை உருவாக்கக்கூடிய பிரஜைகளின் பிதாதான் பிரம்மா. குமாரிகள் என்றால் மகள் என்ற அர்த்தம். பிரம்மாவால் வளர்க்கப்பட்ட மகள்கள் இந்த வித்யாலயத்தின் தலைமை பொறுப்பேற்று கடந்த 87 வருடங்களாக இந்த பூமியில் ஒரு மிகச்சிறிய கல்வி ஸ்தாபனத்தை இறைவன் துணையோடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வித்யாலயத்தின் தொடர்பை பெறும் ஒவ்வொருவரும் தேவதையாக, வருங்காலத்தின் இளவரசர் இளவரசியாக மாறக்கூடிய ஒரு கல்லூரி ஆகும் அது. இனிமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கை சிறக்க வேண்டும். பத்ரகாளி அம்மன் கோவிலில் அருள் நிரம்ப வேண்டும். இந்த வட்டாரத்தில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்க வேண்டும். இந்த உலகில் அமைதி நிலவ வேண்டும். அகிம்சை தர்மம் ஏற்பட வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.